ஹரஹர நம பார்வதீபதே. எல்லாம் வல்ல ஸ்ரீ விஷ்ணுபுத்தி அம்பாளின் பாதார விருந்தங்களை வணங்கி இரண்டாம் திருவிழா அம்பாளின் மகோத்சவத்தில் இரண்டாம் திருவிழாவிலே நேற்றைக்கு நோமலா இவற்றை பிரசங்கம் தொடங்க வேண்டியது. இந்த இருவிட்டு இந்த சீதி வெளியிட்ட வழியா கொஞ்சம் டைம்கள் காணாம போச்சு. சரியா? இன்றையிலிருந்து உங்கள் கரகோஷத்தின் மத்தியிலே இவற்ற கன்னித்தமிழ் அம்பாளுக்கு தாய்க்கு இவர் சொல்ற தமிழ் அவன் ஏற்கனவே புலிதான். இன்றையிலிருந்து அம்பாளின் ஆசீர்வாதம் அவனுக்கு. உங்கள் சார்பாகவும் உங்கள் அன்பும் அம்பாளின் அருளாசையோடு சிறியவர் அந்த வெளியிலே கதைக்கிறார்கள், தயவு செய்து உள்ளதண்டை வச்சுட்டு கதைக்காதீங்க. உங்கள் அன்போடும் அம்பாளின் அருளோடும் முதல்ல சிறியவனோ பெரியவனோ அவரை கௌரவிச்சு கொடுத்தா நாங்கள் மேடை கொடுப்போம். அவன் வயதில் சிறியவனா இருந்தாலும் முருகப்பெருமானை முருகப்பெருமானே சிவபெருமானுக்கு உபதேசம் செய்தவர். அங்கு இறைவனுக்கு அதுண்டா எங்கிற பிள்ளை ஆளால வளர்ந்தாலும் நீ எங்கிற பிள்ளை என்னத்துக்காக சொல்லணும்னா இந்த லெவலையும் தெரியும், எல்லா புகழையும் தாக்கிதான். நான் திருப்பி திருப்பி இதே ஒரு வார்த்தையை தான் சொல்றேன். அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் என்ன பிள்ளைன்னாலும் அம்மா அவ்வளவுதான் அருமையா வளர்த்திருக்கா. அதுக்காக நான் மற்ற குறை சொல்லல. ஒரு பானை சோத்துக்கு ஒரு பானை சோறு, அரிசிக்கு ஒரு பானை சோறுக்கு ஒரு சோறு பதம். எங்களை சுவிட்சர்லாந்திலே தமிழருக்கு கிடைத்த சொத்து இந்த வயதில் எல்லாரும் சுவிட்சர்லாந்திலே என்றால் வயது போனாக்கள் ஏழாது விஷயம் தெரிஞ்சாக்கள். இப்ப சிறு வயது இந்த இளையோர்ல நாளைக்கு அந்த புள்ளியை வழி நடத்துறதுக்கு ஒரு எந்த புள்ளியை சேர்த்து சொல்றேன், எந்த புள்ளியை சேர்த்து அதை வழி நடத்துறதுக்கு அருமையான ஒரு சொத்து. அந்த சொத்தை நாங்கள் விடக்கூடாது. அவன் அப்படியே அந்த தெரியுமா கருந்தண்ணி போய் புசுக்குன்னு கம்மி கொண்டு போகிறோம், நாங்கள் வச்சிருக்கோம் போடாம போகலாம் அப்படி கட்டி பிடிச்சி வச்சுக்கோம் கரு கட்டி. ஸ்ரீ ஸ்ரீஜன் தான் ஓடி வருவோம். அவனும் அப்படித்தான், அவன் அக்காவும் அப்படித்தான். அவள் கீர்த்தனோடு நிப்பாட்டிடுவாள், அவன் அவன் கொஞ்சம் கதைப்பாள், இவன் கதைக்கான விஷயத்தை கொண்டு வருவான் என்று சொல்லி கோபிஞ்சவா கோவிவா இளையோர் சார்பாக எல்லோருக்கும் சார்பாக அம்பாள் விருப்பத்தோடு தங்கத்திற்கு ஒரு தங்க மடல் போட்டு இன்றையிலிருந்து ஸ்பீக் பண்ண வலிக்கிறார். அது ஒரு பவனோ அரைப்பவனோ அம்பாளின் அருளாசி. எங்க உங்களோட கரகோஷம்.
தாய் அவன் அம்மாவுக்கு தாயின் ஆசீர்வாதத்தோடு அவன் ஸ்பீச் பண்ண தொடங்க. இது உனக்கு மெடல் இல்லை, மறந்து இருக்கு விளையாண்டு போடுவான். ஸ்பீச் பண்ணுறதுக்குள்ள வருது உங்கள் ஐயா அவன் மாலை போடுவோம். தாயின் அருள் இருந்தால் மாதா பிதா குரு தெய்வம் ரோஹன். இவர்களுக்கு மத்தியில் சனா மங்களவாத்திய சனா இவர்கள் சார்பாக அவருக்கு ஒரு பொன்னாடை போட்டு ஆசீர்வாதம் கொடுப்பார். வித்துவானுக்கு ஒரு வித்துவான் ஆசீர்வாதம் பண்றதுதான் நல்லது. ரோஹன் தீர்க்க ஆயுஷ்மான் ஓஹோன்னு பேரோட புகழோட நாங்கள் இல்லாத காலத்திலே நீ மத சம இந்து மதத்தை வளர்ப்போம். இந்த ஸ்பீச்சை தொடங்க போட்டு நாங்கள் போட்டு விட்டாங்க. ஜென்டில்மேன் போலே ஸ்பீச் பண்ணோம். என்ன ஆ உங்களை கரகோஷம் காணாது.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இங்கே கூடியிருக்கக்கூடிய அடியார் பெருமக்களுக்கு எனது முதல் வணக்கம். எல்லாம் வல்ல எம்பெருமானையும் அந்த எம்பெருமானது இடப்பாகத்தில் சரிபாதியாக அமர்ந்திருக்கக்கூடிய அம்பாளின் பாதார விந்தங்களை பணிந்து இன்று புதிதாக பிறந்த ஒரு குழந்தையாக நான் இங்கு வந்திருக்கிறேன். வாழ்க்கையில் நான் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு வருஷம் இருக்கும் நினைக்கிறேன். பதினஞ்சு பதினாறு வருஷம் நான் மைக்க தூக்கி கதைச்சு அதுக்கப்புறம் பாடித்தான் பழக்கம், கதைச்சு பழக்கம் இல்லை. அதனால்தான் நான் புதுசாக பிறந்த பிள்ளைன்னு சொல்றேன். நன்றி. இந்த ஆயர் குலத்திலே மாடு மேய்க்கும் தொழிலை கொண்டவர் தான் இந்த ஆனாய நாயனார். இவர் மாடு மேய்க்க போய்க்க தனியா போக மாட்டார், தன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் சேர்த்து கூட்டிட்டு போவார் மாடு மேய்க்கிறதுக்கு. அப்படி மாடு மேய்க்க போய்க்க வழியில கொன்றை மரம் தோன்றும். கொன்றை மரம் என்பது ஒரு மர வகை. அந்த மரத்தை பார்த்தவுடனே அவருக்கு என்ன நினைப்பு வரும் என்றால், சிவலிங்கம் போல காட்சி அளிக்கிறது என்று நினைப்பார். உடனே அந்த மரத்துக்கு பக்கத்துல போய் நின்று ஒரு வணக்கத்தை போட்டு ஒரு கும்பிட்டுட்டு சிவாய நம என்று சொல்லிட்டு தான் போவார். அந்த அளவுக்கு ஒரு சிவபக்தி. தினமும் நீராடி தினமும் தன்னுடைய காலை கடன்களை முடித்துவிட்டு சிவபூசை செய்த பிறகுதான் மாடு மேய்க்க போவார். அவ்வளவு ஒரு சிறந்த பக்தி.
அப்ப நீங்க யோசிக்கலாம், என்ன மாடு மேய்க்கிறவன் எப்படி நாயன்மார் ஆகலாம் என்று. அவர் தனியாக மாடு மேய்ப்பதை மட்டும் தொழிலாக கொண்டவர் அல்ல, அவர் புல்லாங்குழல் வாசிப்பதில் மிகவும் தேர்ச்சி பெற்றவர். புல்லாங்குழல் என்றால் கொயர் ஃப்ளூத்தை, ஃப்ளூத்தை வாசிப்பதில் அவர் மிகவும் மிகவும் ஒரு நிபுணத்துவம் பெற்றவர். அவர் புல்லாங்குழல் வாசிக்கும் போது அது மிகவும் அருமையான ஒரு இசையை தரக்கூடியதாக இருக்கும். அவர் வாசிக்கும் போது அவர் மேய்க்கக்கூடிய மேய்க்கிற மாடுகள் எல்லாம் அவருக்கு பக்கத்திலேயே வந்து நின்று அப்படியே அந்த இசையில மெய்மறந்து நின்றுடும் என்று சொல்றேன். அப்படி அந்த தன்னுடைய இசையால் அந்த மாடுகளை கட்டி போடக்கூடிய ஒரு திறமை கொண்டவர் தான் ஆனாய நாயனார். இப்படி ஆனாய நாயனார் தன்னுடைய வாழ்க்கை முழுவதும் சிவபூசை செய்து சிவபெருமானை வணங்கி மாடுகளை மேய்த்து அப்படியே போய்கொண்டிருந்தது அவருடைய வாழ்க்கை நிம்மதியா போய்கொண்டிருந்தது. இப்படியே போய்கொண்டிருந்த அந்த சமயத்துல அவருக்கு சலிப்பு வந்தது. நான் ஏன் இன்னும் இவ்வளவு காலம் இருக்கிறேன், ஆண்டவா சிவபெருமானே என்ன உன்னோட கூட்டிட்டு போயிடு, நான் உனக்கு பக்கத்துல இருக்கணும் என்று ஆசைப்படுறேன் என்று சொல்லி அவர் கவலைப்பட்டு கொண்டே சிவபெருமானை வணங்குறார். வணங்கி கொண்டிருக்கும் போது மாடு மேய்த்து கொண்டு புல்லாங்குழல் வாசித்து இருக்கும் போது அவர் புல்லாங்குழல்ல சாதாரண பாடல்கள் வாசிக்க மாட்டார், பஞ்சாட்சரம் தான் வாசிப்பார். அதாவது ஓம் நம சிவாய இதை மட்டும்தான் அவர் வாசிப்பார் புல்லாங்குழல். சும்மா ஒரு மணத்தியாலம் ரெண்டு மணத்தியாலம் இல்ல, பல மணத்தியாலம் மணத்தியால கணக்கா வாசிச்சு கொண்டே இருப்பார். கண்ணை மூடிட்டு அப்படியே வாசிச்சு கொண்டிருப்பார். அப்ப அவருக்கு இந்த ஒரு சிந்தனை வந்தது, ஆண்டவா நான் உனக்காக உனக்கு பக்கத்திலே இருந்து என்னை உன்னோடே கூட்டிட்டு போயிடேன், நானே இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்று. அப்படியே கண்ணை மூடி வாசிக்க தொடங்குறார். வாசிக்கிறார் வாசிக்கிறார், முடியதே இல்லை. அப்ப அவ்வளவு ஒரு பக்தியினுடைய மேன்மை, இசையினுடைய மேன்மை. அவர் வாசிச்சு கொண்டிருக்க என்ன நடக்குதுன்னா உலகமே அப்படியே ஒரு அசைவும் இல்லாம நின்று போயிடுது. ஃப்ரீஸ் ஆகுது ஆங்கிலத்தில் சொல்லப்படும். அப்படியே அவற்றை இசையால உலகம் எல்லாம் ஃப்ரீஸ் ஆகுது. மாடுகள் வாயை திறந்து புல்லை சாப்பிட வாயை திறந்த மாடுகள் அப்படியே வாயை திறந்த மாதிரியே நிற்குது. புல் ஆடின புல் அப்படியே அசையாம நிற்குது. வானத்துல பறவை பறந்து கொண்டிருந்த பறவை அப்படியே நிற்குது. கடல் அலை அப்படியே அசையாம நிற்குது. எல்லாமே அப்படியே நிற்குது. இது பெரியவர்கள் உங்களுக்கு இந்த காட்சி நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். திருவிளையாடல் என்கிற படத்திலே நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் நடித்த போது என்னிசை நின்றால் அடங்கும் உலகே என்று அவர் பாடும் பொழுது அப்படியே உலகம் நின்றுவிடும். அதே போலதான் இந்த நாயன்மார் ஆனாய நாயனாருடைய வரலாறிலே நிகழ்ந்தது. அப்படி அந்த உலகமே அசைவற்று நின்ற போது அந்த இசையை கேட்ட இறைவன் மனமுருகி போனார். சாதாரணமாக நாங்கள் இசைத்தால் பாடினால் அது சரியாக இருக்காது. நாங்கள் பாடுவது இறைவனை குளிர வைப்பதற்காக. எங்களுடைய இசை, நாங்கள் தேவாரம் பாடினாலும் சரி, கீர்த்தனை பாடினாலும் சரி, ஐயர் குரு குருமார்கள் வேதம் ஓதினாலும் சரி, அந்த இசையானது இறைவனுடைய பாதங்களில் சேரும் பொழுதுதான் அது ஒரு மேன்மை பெறுகிறது. அப்படி ஆனாய நாயனாருடைய புல்லாங்குழல் இசை சிவபெருமானுடைய திருச்செவிகளுக்கு சென்றடைந்தது. இறைவன் சும்மா இருப்பாரா? கருணை உள்ளம் கொண்டவர் அல்லவா சிவபெருமானும் அம்பிகை. உடனே வந்தார், அம்பிகையுடன் இணைந்து வந்தார். சிவபெருமான் தனியாக வரமாட்டார். எப்பொழுதுமே தன்னுடைய மனைவியான அம்பாளை பிரியாமல் இருப்பவர் தான் சிவபெருமான். அப்படி அம்பாளுடன் சேர்ந்து ஆனாய நாயனாருக்கு காட்சியளித்தார். அப்படி ஆனாயா, நீ இங்க இருக்காத, உந்த பக்தியை கண்டு நான் மனமுருகி போனேன், நீ என்னோட இப்பவே என்னோட வா கைலாயத்துக்கு, கைலாயத்துல எனக்கு பக்கத்திலே இருந்து எனக்கு புல்லாங்குழல் நீ வாசிக்கணும் என்று சொல்லி ஆனாய நாயனாரை அப்படியே கைலாயத்திற்கு கூட்டி சென்று விட்டார் ஆனாய நாயனாரும். அதன் பின்னர் சிவபெருமானுக்காக மட்டுமே அவருக்கு பக்கத்துல இருந்து புல்லாங்குழல் இசைத்தார். நீங்க நினைக்கலாம், இப்ப இதை இந்த இவ்வளவு எளிமையான கதை, இவ்வளவு சிம்பிளா இருக்குது இந்த கதை. கதை சிம்பிளா இருக்கலாம், ஆனா அதுக்குள்ள இருக்கிற கருத்து பெரியது. இசையால் வசமாக இதயம் எது? இசையால எல்லாரையும் எல்லாத்தையும் எல்லா உயிரினத்தையும் நாங்கள் கட்டி போட முடியும். அந்த இசை ஒரு மேன்மை பெற்றதாக இருக்க வேண்டும். நீங்கள் நினைக்கலாம், இசை என்றால் சுருதி சேர வேண்டுமா, தாளம் சேர வேண்டுமான்னு. சேர்ந்தால் நல்ல. ஒரு குழந்தை தத்தி தத்தி பேசும், அதே குழந்தை ஒரு வாலிப பருவத்தை எய்திய பிறகும் தத்தி தத்தி பேசினால் அது சிறப்பாக இருக்காது. அதனால் அந்த இசையானது ஒரு மேன்மை அடையும் பொழுதுதான் இறைவன் மனமுவந்து நமக்கு அருள் புரிவார். அப்படி ஆனாய நாயனாரும் தினமும் பக்தியுடன் புல்லாங்குழலில் ஓம் நமசிவாய என்ற பஞ்சாட்சரத்தை இசைத்து இறைவனுடைய இறைவனுக்கு அருகாமையிலே இருந்து முக்தி அடைந்தார் என்பதுதான் இந்த வரலாறு. இசையானது நீங்கள் எங்களுடைய சைவ சமயத்திலே பார்த்தால் பார்த்தீர்கள் என்றால், இங்க ஆலயத்தில் நீங்கள் சுத்தி பாருங்கோ, உங்களுக்கு இசை மட்டும்தான் தெரியும். ஒரு புறத்திலே எங்களுடைய நந்திவாத்தியம் என்று சொல்லப்படுகிற தவிலும் நாதஸ்வரமும் இணைந்த அந்த ஒரு இசை, மறுபுறத்தே குருமார்களுடைய வேத கோஷம். அவர்கள் வேதம் சொல்லும் போது சும்மா கதை பேச்சு பரிசல் மாதிரி சொல்ல மாட்டேன். ஓம் அந்த இசை அங்கு அவர்களுடைய நாவில் இருந்து வரும். நீங்கள் கவனித்து பார்த்தீர்கள் என்றால் தெரியும். அது இரண்டாவதாக அந்த இசை இருக்க, மூன்றாவதாக ஓதுவார்கள் பாடும் தேவாரம், திருவாசகம் முதலாகிய பன்னிரண்டு திருமுறைகள் இன்னொரு புறம் இருக்க, இப்படி மூன்று பக்கங்களாலும் இசையாலே சூழப்பட்டதுதான் எங்களுடைய சைவ சமயம். இது ஏனென்றால் பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி, இறைவன் தான் இசை வடிவம், இசைதான் இறைவன், இறைவன் தான் இசை, இசையாக நிற்பவனே இறைவன்.
என்று அந்த கருத்தை சொல்வதுதான் இந்த ஆனாய நாயனாருடைய வரலாறு. நாங்கள் தேவாரம் பாடினாலும் சரி, கீர்த்தனைகள் பாடினாலும் சரி, அல்லது வாத்தியங்கள் வயலின், மிருதங்கம், புல்லாங்குழல் வாசித்தாலும் சரி, அதை உள்ளன்போடு பக்தியுடன் நாங்கள் பாட வேண்டும். அதற்காகத்தான் சொல்வார்கள் பெரியவர்கள், கோயிலுக்கு போ, கோயிலுக்கு போய் பாடு, கோயிலுக்கு போய் அந்த நாதஸ்வர இசை, அந்த வேத கோஷம், அந்த தேவார திருமுறைகளை கேள், அப்பதான் உனக்கு பக்தி பெருகும் என்று சொல்வார்கள் பெரியவர்கள். அதனால் நாங்கள் எங்களுடைய இளைய தலைமுறை முறையைச் சேர்ந்தவர்கள் ஆலயத்திற்கு வந்து அவர்களுக்கு இருக்கக்கூடிய கலைத்திறனை அவர்கள் நிச்சயம் ஆலயத்திலே வெளிப்படுத்த வேண்டும். உங்களுக்கு பாடுறதுல இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் கோயிலில் வந்து நிச்சயம் பாட வேண்டும். உங்களுக்கு வயலின் வாசிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இருந்தால் நீங்கள் கோயிலில் தாராளமா வந்து வயலின் வாசிக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்களுக்கு உங்களுக்குள் இருக்கக்கூடிய இறைவனை நீங்கள் உணர முடியும். இந்த அற்புதமான கருத்தை சொல்லி எனக்கு கொடுக்கப்பட்ட நேரம், நான் ஐயா சொல்லியிருக்கேன் பத்துல இருந்து பதினஞ்சு நிமிஷம், நான் நேரம் தவற மாட்டேன். கரெக்டாக நான் ஃபோனில் என்ன அடிக்கடி ஃபோனை பார்க்குறேன்னு நீக்க கூடாது, டைமிங் தான் பார்க்குறேன். அப்படி இன்று முதலாவது நாளாக ஆனாய நாயனாருடைய வரலாறை நாங்கள் பார்த்தோம். இந்த முயற்சியானது முழுக்க முழுக்க இளைஞர்களுக்காக எடுக்கப்படுற முயற்சி. நான் இங்கு பார்த்தா ஒரு கடல் மாதிரி அப்படி நிற்கிறேன். நம் இளைஞர்கள் கண்படக்கூடாது. அந்த இளைஞர்களுக்காக எடுக்கப்படுற முயற்சி. உங்களுக்கு நான் கதைக்கிறது விளங்கும் என்று நான் நம்புறேன். உங்களுக்காக தான் இந்த முயற்சி. இனி தொடர்ந்து அடுத்து வர்ற எட்டு நாட்களும் உங்களுக்காகத்தான் நிகழ்த்தப்படும். பெரியவர்கள், நீங்கள் கூடுதலான பேர் இந்த ஊர்லேயே படிச்சிருப்பீங்க அறுபத்தி மூணு நாயன்மார்கள் பற்றி. ஆனால் அவர்கள் இங்கு பிறந்து வளர்ந்தவர்கள். அவர்களுக்கு நாங்கள் ஆலயங்கள் போன்ற இந்த புண்ணிய ஸ்தலங்களிலே தான் எங்களுடைய சைவ சமயத்தை பற்றி அவர்களுக்கு நாங்கள் எடுத்துரைக்க வேண்டும். ஆகையால் இந்த சந்தர்ப்பத்தை அளித்த முரளி ஐயாக்கு நான் என்றும் நன்றி சொல்வேன், அம்பிகைக்கும் என்றும் நன்றி சொல்வேன் என்று சொல்லி என்னுடைய உரையை நான் முடித்துக் கொள்கிறேன். திருச்சிற்றம்பலம். சிவாய நம.
சில கோவில் திருவிழா பற்றி சில இதை சொல்லி போட்டு புரிய நிற்பார்கள். ஸ்ரீஜனுக்கும் ஸ்ரீஜனை பெற்றவர்களுக்கும் ஸ்ரீஜன் அக்காவுக்கும் உங்கள் சார்பில் ஒரு நன்றி. உங்கள் கரகோஷம்.